அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, சியாமளா நவராத்திரி 2025 முதல் நாள் வழிபாடு மற்றும் பலன்கள், என்ன மந்திரம் சொல்ல வேண்டும் என்பதை இந்த ஆடியோவில் உங்களுக்காக மிக சுருக்கமாக பதிவிட்டுள்ளேன். ஒவ்வொரு வருடமும் நாம் இந்த சியாமளா நவராத்திரி வழிபாட்டை முன்னிட்டு 9 நாட்கள் வழிபாட்டையும் தனித்தனி தொகுப்பாக பதிவிடுவோம். அந்த வகையில் இந்த பதிவு உங்களுக்கானது, இந்த வருடத்திற்கான பதிவு. அன்பு சொந்தங்களே, இந்த சியாமளா நவராத்திரி 9 நாட்களும் 30-1-2025 முதல் 7-2-2025 வரை நமது அறக்கட்டளையின் சார்பாக ஸ்ரீ ராஜ மாதங்கி மகா ஹோமம் நடைபெற உள்ளது. 9 நாட்களும் உங்கள் குடும்பம் சார்பாக இந்த ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்ள 9 நாட்களும் உங்கள் குடும்பத்தாரின் பெயர் சொல்லி இந்த ஹோமத்தில் சங்கல்பம் செய்து பச்சை நிற வஸ்திரம் மற்றும் பச்சை குங்கும பிரசாதம் பெற்றுக்கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பதிவு விவரங்கள் தருகின்றேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த ஹோமத்தை பற்றின முழு விளக்கமும் அந்த ஹோமத்துக்குண்டான சங்கல்ப கட்டண தொகையும் தெளிவாக கொடுத்துருக்கேன். விருப்பம் உள்ளோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். 30-1-2025 தை 17 வியாழக்கிழமை சியாமளா நவராத்திரி முதல் நாள் பூஜை செய்ய வேண்டும். புரட்டாசி மாதம் வரக்கூடிய நவராத்திரி நாம் கொலு வைத்து வழிபாடு செய்வோம். இந்த சியாமளா நவராத்திரிக்கு, தை மாதம் வரக்கூடிய இந்த சியாமளா நவராத்திரிக்கு கொலு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ராஜ மாதங்கி தேவிக்கு கலசம் வச்சு பிரத்யேகமாக இந்த பூஜையை செய்யலாம். அல்லது உங்கள் வீட்டில் ஏற்கனவே தெய்வீக கலசம் இருந்தால் அதை மட்டும் வைத்துனாவது இந்த பூஜை செய்யலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் சியாமளா நவராத்திரிக்கு கலசம் எப்படி கட்டணும், தாம்பூலம் எப்படி வைக்கணும் அப்படின்னு ஒரு தனி பதிவு கொடுத்துருக்கேன். இதுவரை நீங்கள் அந்த பதிவு கேட்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த பதிவோட லிங்க் தரேன், கேட்டு பயன்பெறுங்கள். சியாமளா நவராத்திரி பூஜை எத்துணை மணிக்கு செய்ய வேண்டும்? மாலை நேரத்தில் செய்ய வேண்டும். மாலை 5:30 மணியிலிருந்து இரவு 10:30 மணிக்குள்ள இந்த பூஜையை செய்யுங்க. ரொம்ப அற்புதமான நல்ல பலன்கள் தரும். இந்த பூஜையை யார் செய்யலாம்? ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், திருநங்கைகள் என அனைவரும் இந்த வழிபாட்டை செய்யலாம். உங்கள் வீட்டில் பூஜை அறையில் சுவாமி படத்துக்கு முன்பாக தீபம் ஏற்றி, நான் ஒரு தாம்பலம் வைக்க சொன்னேன் இல்லையா, அந்த தாம்பலத்திற்கு முன்பாகவும் தீபம் ஏற்றி அன்னைக்கு நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் அல்லது பாசிப்பயிறு சுண்டல் அல்லது ஏதேனும் இனிப்புகளை நெய்வேத்தியமாக வைங்க. உங்களால் எதை வைக்க முடியுமோ அதை சியாமளா நவராத்திரி முதல் நாள் நெய்வேத்தியமாக வைத்து உங்கள் வீட்டு தெய்வத்திற்கு வாசனை பூக்களை கொண்டு அலங்காரம் செய்து அர்ச்சனைக்கு ஜாதி மல்லி மற்றும் மருதாணி இலைகளை பயன்படுத்தி இந்த பூஜையை மிக சிறப்பாக செய்ய வேண்டும். இந்த பூஜை செய்யறதுனால உங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு என்ன மந்திரம் அப்படிங்கிறத சொல்றேன். குடும்ப ஒற்றுமை மேலோங்கும், குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும், சந்தோஷம் நிலைத்திருக்கும், குடும்பத்துல முன்னேற்றம் இருக்கும், இன்பம் பெருக்கெடுத்து ஓடும். மொத்தத்துல உங்க குடும்பம் நன்றாக இருக்கும் சியாமளா நவராத்திரி முதல் நாள் பூஜை செய்வதால். இந்த சியாமளா நவராத்திரி நாம் யாரை வணங்குகின்றோம்? அன்னை ஸ்ரீ ராஜ மாதங்கி தேவியை வணங்குகின்றோம். யார் இந்த ஸ்ரீ ராஜ மாதங்கி? லலிதா பரமேஸ்வரி தாயினுடைய மந்திரினியாக திகழ்பவள். மீனாட்சி அம்மனின், மதுரையை ஆளும் மீனாட்சி அம்மனின் அம்சமாக திகழ்பவள். இந்த ராஜ மாதங்கியை வணங்கினா பல நன்மைகள் நம்ம குடும்பத்துக்கு கிடைக்கும். எனவே அனைவரும் இந்த பூஜையை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். தீபம் ஒற்றைப்படை கணக்கில் ஏற்றுங்கள். தீபம் ஏற்றுவதற்கு நமது ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அதை பயன்படுத்துங்க, அல்லது நெய் அல்லது நல்லெண்ணெய் பயன்படுத்துங்க. எல்லாம் சிறப்பாக செய்து வைத்து நான் சொல்லும் மந்திரத்தை 108 முறை வாய்விட்டு சொல்லுங்கள். ஓம் க்ளீம் மாதங்கி தேவியே நமக. ஓம் க்ளீம் மாதங்கி தேவியே நமக. ஓம் க்ளீம் மாதங்கி தேவியே நமக என்று முழு பக்தியோடு 108 முறை மந்திரத்தை சொல்லி சியாமளா நவராத்திரி முதல் நாள் வழிபாடு பண்ணுங்க. இந்த மந்திரத்தோடைய லலித சகஸ்ரநாமம் மற்றும் அபிராமி அந்தாதி பதிகங்கள் படிக்க விருப்பப்படுறவங்க படிக்கலாம். அனைவரும் இந்த பூஜையை செய்து முடித்து தூபதீபம் காட்டுங்கள். வீடு முழுவதும் தூபதீபம் காட்டுங்கள். உங்கள் நிலைவாசலுக்கும் தூபதீபம் காட்டுங்கள். இவ்வாறு தூபதீபம் காட்டி வழிபாடு செய்து அந்த நெய்வேத்தியத்தை வீட்டில் இருக்கும் அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தொடர்ந்து சியாமளா நவராத்திரி அடுத்தடுத்த நாள் எப்படி பூஜை பண்ணுங்கிறத அடுத்தடுத்த ஆடியோவில் பதிவிடுறேன். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த சியாமளா நவராத்திரி 9 நாட்களும் மற்றும் தை அமாவாசை நாளான ஜனவரி 29 அன்றும் மிக சிறப்பாக நமது அன்னசேவா குழு சார்பாக அன்னதானம் நடைபெறுகின்றது. உங்கள் குடும்பம் சார்பாக ஏதேனும் ஒரு சிறு தொகை தந்து உங்களால் உதவ முடியும்னா உதவி செய்வதற்கு முன்வாருங்கள். நிறைய உதவிகள் தேவைப்படுது. இந்த அன்னதானத்திற்கு உதவி செய்ய முன்வருபவர்கள் டிஸ்பிளேல எங்களது Google Pay, PhonePe number இருக்குது. இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்கள் Google Pay, PhonePe number கொடுத்துருக்கேன். உதவி செய்து அதனுடைய ஸ்கிரீன்ஷாட்டை வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். முடிந்தால் எங்களது அன்னசேவா குழுவில் சேரவும் முயற்சி செய்யுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.